நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அண்ணாமலை அமித்ஷா வரைக்கும் போயாச்சு, அதிமுக கோர்ட் வரைக்கும் போயாச்சு. இடையில சிக்கிய திமுக திக்குமுக்க ஆடுது. அதிமுக வேணுங்குது, திமுக வேணாங்குது. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருங்க, நான் போய் நேரா அமித்ஷா கிட்ட சொல்லி அதற்கான அனுமதி வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா வரைக்கும் போகிறார். இப்படி மும்முனையான போட்டி. இந்த போட்டியில யார் வெற்றி பெறுவாங்க? இப்ப அதிமுக வேணும்னு சொல்லுது, அது பக்கம் நியாயம் இருக்குதா? திமுக வேணாம்னு சொல்லுது, அது பக்கம் நியாயம் இருக்கா? நியாயம் இருக்கோ இல்லையோ, இதுல அவங்க வந்தாதான் அது சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்க யார்கிட்ட வேணுமானாலும் அனுமதி கேட்டுங்கடுங்க, ஆனா எனக்கு அனுமதியே தேவையில்ல, நான் போக வேண்டிய இடத்துல நான் போறேன் பார் அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அதிரடி காட்டியிருக்கின்றார். ஸோ அண்ணாமலை அவர்கள் டைரக்ட் டீலிங் பண்றாரு, அது சக்சஸ் ஆகுமா இல்லையா? இந்த மாதிரி முக்கோண விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் உடச்சி பேச போறோங்க. அதற்கு முன்பாக இப்பதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனல் வந்திருக்கீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. முதல்ல அதிமுக பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சி விஷ சாராய மரணம் தொடர்பாக சிபிஐ விசாரணை கேட்கறாங்க. ஆனா திமுக வேணாங்குது. இடையில அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நீங்க கேட்டீங்கன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க. நான் போய் அமித்ஷா கிட்ட சொல்லி, உள்துறை அமைச்சர் இருக்கா இல்லையா, அந்த உள்துறை அமைச்சர்கிட்ட சொல்லி, உள்துறை அமைச்சர் வந்து மத்திய உள்துறை செயலாளர்கிட்ட சொல்லி, தமிழ்நாட்டில் என்ன நடந்தது, ஒழுங்கா எல்லாத்தையும் விசாரணை நடத்துறீங்களா இல்லையா, நாங்க வந்து பாத்தீங்கன்னா உள்ள பூந்து விசாரணை நடத்தட்டுமா அப்படின்னு கேட்டுட்டு டைரக்டா வந்து சிபிஐ அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கின்றார். முதல்ல அதிமுக சிபிஐ விசாரணை கேட்பதற்கு நியாயமான காரணங்களை என்ன சொல்றாங்க, அதை பார்த்தா தான் மற்றவருடைய விஷயமானது புரியும். இப்ப அதிமுக என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஏப்பா இது மெத்தனால் சாவுங்கிறீங்க, இந்த மெத்தனால் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திராவில இருந்து வந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப சிபிசிஐடி உடைய விசாரணையை வச்சிருக்கீங்க. இந்த சிபிசிஐடி ஆனது ஆந்திராவில் போய் விசாரணை நடத்துமா? ஆந்திராவில் போய் விசாரணை நடத்தினா அவங்க முழு ஒத்துழைப்பு தருவாங்களா? ஏன்னா நீங்களே ஒரு முறை சொல்லியிருக்கீங்க, இதே கோவையில் கோட்டை ஈஸ்வரன் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு சிலிண்டர் வெடி விபத்து நிகழ்ந்தது. அந்த சிலிண்டர் வெடி விபத்தை சிபிசிஐடி கிட்ட கொடுக்கல, நீங்க என்ஐஏ கிட்ட தான் கொடுத்தீங்க. ஏங்க திடீர்னு என்ஐஏ கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது இதுல ரெண்டு மூணு மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்புல இருக்குது. நாம போய் அந்த மாநிலத்தை விசாரிக்கின்ற போது சரியா ஒத்துழைப்பு இருக்காது. அதனால தான் நாம வந்து பார்த்தீங்கன்னா என்ஐஏ கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னு. இப்போ மெத்தனால் விஷயம் ஆந்திரா வரைக்கும் போயிருக்கு, இந்த பக்கம் பாண்டிச்சேரி வரைக்கும் போயிருக்கு. ஸோ ரெண்டு மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெத்தனால் விஷயத்துல தொடர்புல இருக்குது. அதனால சிபிஐ விசாரணை தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியானதா இருக்கும். அதனால மத்திய விசாரணை அமைப்பானது இதுல தலையிடணும் அப்படின்னு அதிமுக காரங்க சொல்றாங்க. இரண்டாவது, இந்த சிபிசிஐடி மீதெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாதுங்க. ஏன் தெரியுமா?
அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவரே வந்து கட்சி விருப்பு வெறுப்பின்றி பொதுமக்களுக்காக வேலை பார்க்கணும். ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவரே வந்து இந்த அரசாங்கத்தை காப்பாற்றும் விதமாக உயர் அதிகாரி இத்தனைக்கும் அவரே வந்து இது விஷசாராய மரணம் கிடையாது, இது பேதியாகி போச்சு, அதோட போச்சுன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நல கோளாறுனால உயிர் இருந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அரசாங்கத்தை காப்பாற்றும் விதமாக தவறான தகவலை கொடுக்குறார். ஸோ கலெக்டரே வந்து பார்த்தீங்கன்னா நடுநிலையாக இல்லாமல் அரசாங்கத்தை காப்பாற்றுகின்ற வேலையில் இறங்கும் போது இந்த சிபிசிஐடி ஆனது எப்படிங்க வந்து பார்த்தீங்கன்னா நடுநிலையாக செயல்படும்? அதனால் எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிபிசிஐடி ஆனது நடுநிலையாக போகும். அதே மாதிரி வந்து காவல்துறை அதிகாரிகளை விசாரிக்கும், காவல்துறை அதிகாரிகளும் வந்து பார்த்தீங்கன்னா சிபிசிஐடிக்கு வந்து ஒத்துழைப்பு தருவாங்க அப்படின்லாம் நாங்கள் நம்ப மாட்டோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் உங்கள் கட்சிக்காரங்க இதில் நிறைய பேர் ஈடுபட்டிருக்காங்க. கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தப்பு பண்ணலைங்க, ஏங்க எங்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, நாங்கள் தப்பு பண்ணியிருந்தா எங்களை கைது பண்ணிட்டுங்க, நீதிமன்றத்தில் போய் நேர்மையானவர்கள்னு சொல்லிட்டு நான் நிரூபிக்கிறோம், விசாரணை அமைப்பெல்லாம் வைக்கிட்டுங்க, பதில் சொல்கிறேங்க அப்படின்னு இல்லாமல் யாரெல்லாம் வந்து உங்களுடைய கட்சிக்காரங்க இருக்காங்களோ அவங்க மீது யாரெல்லாம் புகார் தெரிவித்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டுறாங்க. எப்படி மான நஷ்ட வழக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு மிரட்டுறாங்க. அதனால் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, மாவட்ட செயலர்களாக இருந்தாலும் சரி, இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்காங்களா ஈடுபடவில்லையா என்பது விசாரணைக்கு பிறகுதான் தெரியும். ஆனால் விசாரணைக்கு முன்பே நான் நிரபராதின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டுறாங்க குற்றச்சாட்டு வச்சு உங்களை. அதை இந்த காவல்துறையும் கண்டிக்கல, இந்த அரசாங்கமும் கண்டிக்கல. அதனால எங்களுக்கு நம்பிக்கை கிடையாதுப்பா. இரண்டாவது, மக்கள் பிரச்சனையை மக்கள் மன்றத்தில் பேசலாம். மக்கள் மன்றத்தில் நம்மளால பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தால் சட்டமன்றத்தில் பேசலாம். ஆனால் திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கள்ளக்குறிச்சி விஷசாராய மரணம் தொடர்பாக சட்டமன்றத்தில் பேசவே முடியலையே. சட்டமன்றத்திலேயாவது ஜனநாயகம் இருக்குன்னு பார்த்தா நாம பேசுவதுக்கு நேரம் கேட்கணும், கொடுக்க மாட்டீங்களே. அதோட சில வார்த்தைகள் நம்ம பேசியிருந்தா அதிரடியாத சட்டமன்றத்திலே நீக்கிறீங்களே. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கள்ளக்குறிச்சி விஷசாராய மரணம் தொடர்பாக அந்த வார்த்தையே சொல்லக்கூடாது, அதை பத்தி பேசவே கூடாது. அப்படி பேசினா அவை குறிப்பிலிருந்து நீக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த விசாரணையானது நேர்மையா நடக்குமா? அதுலயும் சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் ஊடகங்கள் கூட இதை ஒளிபரப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஊடகத்தையே கண்ட்ரோல் பண்றாரு. ஏன்னா இந்த சம்பவம் பொறுத்த வரைக்கும் சிபிசிஐடி விசாரிப்பதை விட சிபிஐ விசாரணை தான் சரியா இருக்கும். ஏன்னா இது அவ்வளோ பெரிய விஷயம். இது அவ்வளோ பெரிய விஷயமா இருப்பதனால தான் திமுகவுக்கு பெரிய பின்னடைவு தரும் என்பதனால தான் சட்டமன்றத்தில் கூட இதை பற்றி விவாதிக்க நேரம் ஒதுக்க மாட்டீங்க, ஏதாவது பேசினா கூட நீக்கிறீங்க. அதனால எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, சிபிசிஐடி தாங்க எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமாக அதிமுக சொல்லுது. ஆனா திமுக என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஏங்க இந்த சம்பவத்தில் தொடர்புடையவங்களை நாங்கள் கைது பண்ணிட்டோம், அதோட போச்சுன்னா கலெக்டரே வந்து பார்த்தீங்கன்னா இடம் மாற்றி விட்டோம். எஸ்பியே வந்து பார்த்தீங்கன்னா பணியிடை நீக்கம் பண்ணியிருக்கிறோம். அதோட இந்த மதுவிலக்கு துறையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த காவல்துறையினரையும் அப்படியே சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி உறுதியான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதுவும் இல்லாமல் அன்றாடம் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை போயிட்டே இருக்குது. அதே மாதிரி ஒரு நபர் விசாரணை குழுவும் போட்டிருக்கோம், கோகுல்ராஜ் நீதியரசர் தலைமையில். இப்படி எல்லா விஷயத்தையும் களத்தில் இறங்கியிருக்கோம், வேகமாக நடவடிக்கை எடுத்திருக்கோம். வெளிப்படைத்தன்மை இருக்கிறது. வேற என்ன வேணுங்கிறீங்க? நாங்கள் தான் எதுவும் மறைக்கலையே. இது துரதிருஷ்டவசமானது, இது நடந்திருக்க கூடாது, இது தப்பு தான் அப்படின்னு ஒத்துக்கிறோமே. நாங்கள் இதை மூடி மறைச்சா பரவாயில்லையே, சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லலாம். எல்லாம் வெளிப்படையாக இருக்கும்போது என்னங்க இது அப்படின்னு சொல்லும்பொழுது, அட எல்லாமே நீங்கள் வெளிப்படையாக பேசுறீங்க, ஆனால் இன்னைக்கு கள்ளக்குறிச்சி ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ பேர் மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க, எவ்வளோ பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அதே மாதிரி சேலம், அதே திருவண்ணாமலை, அதே மாதிரி பாண்டிச்சேரி, இந்த மாதிரி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்தினுடைய மருத்துவமனையிலும் எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க, எவ்வளோ பேர் உயிரிழந்தாங்க. ஏன்னா அங்கிருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கையை தவறாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உயிரிழந்தவருடைய எண்ணிக்கையும் பாதிப்படைந்தவருடைய எண்ணிக்கையுமே நீங்கள் வந்து சரியாக வெளிப்படையாக சொல்லலை. ஆனால் அவங்க விசாரணை மட்டும் வெளிப்படையாக நடந்துருமா, அதை நாங்கள் நம்பணுமா அப்படின்னு வந்து அதிமுக காரங்க கேட்குறாங்க. நீங்கள் புதிய தலைமுறை பார்த்தா கூட தெரிஞ்சிருக்குமே. ஏன்னா அந்த தொலைக்காட்சி சொன்னாங்க நிறைய பேரும் உயிரிழந்திருக்காங்க, ஆனால் நிறைய பேர் விட்டு போய் இருக்கிறது அப்படின்ற விஷயத்த அவங்களும் பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆகையினால ஜிப்மர் மருத்துவமனையில் எத்தனை பேர் மருத்துவம் பார்க்குறாங்களோ அதனுடைய அறிக்கையானது சரியாக வருதான். எப்போ வந்து சேர்ந்தாங்க, என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டது, அந்த ட்ரீட்மெண்ட் எப்படி ஃபெயில் ஆச்சு, எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்களாம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய மருத்துவமனையில் இந்த கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தி மருத்துவமனையில் அட்மிட் ஆனாங்க பாரு, அவங்க பற்றியான தகவல்கள் சரியாக கிடைக்கிறதே கிடையாதாம். அதனால் பாதிப்படைந்தவர்களுடைய விவரமே சரியாக கிடைக்காத போது இந்த விசாரணை மட்டும் முறையாக நடந்துடுமா? அதோட சென்ற ஆண்டு இதே மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்தது. இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. நீங்க தடுக்க தவறிட்டீங்க. ஏற்கனவே சிபிசிஐடி விசாரணை போட்டீங்க. எங்க மரக்காணம் மற்றும் செய்யூர்ல அந்த சிபிசிஐடி ஆனது இந்த ரெண்டு இடத்துலையும் போய் என்ன விசாரணை நடத்தினாங்க, எவ்வளோ பேரை கைது பண்ணாங்க, அந்த வழக்கு எந்த நிலையில் இருக்கிறது. நீங்களும் மரக்காணம் மற்றும் செய்யூர்ல வந்து விஷசாராயம் அருந்தி உயிரிழந்து விட்ட பிறகு கலெக்டர் ரிவ்யூ மீட்டிங் போட்டீங்க. அதுக்கப்புறம் காவல்துறை அதிகாரிகளுடைய ரிவ்யூ மீட்டிங் போட்டீங்க. அதில் கூட வந்து தொடர்ச்சியாக நீங்கள் கண்காணிக்க வேண்டும். இப்போ நம்ம அதிரடியான நடவடிக்கை எடுத்திருக்கோம். கள்ளச்சாராயம் காய்ச்சுவதானது வெகுவாக குறைந்து இருக்கிறது. இதை அப்படியே தொடர்ந்து மெயின்டைன் பண்ணும் அப்படின்னீங்க. ஆனால் தொடர்ந்து கண்காணிக்கிற மாதிரி தெரியல. இரண்டாவது, கள்ளச்சாராயத்தை கட்டுக்குள் கொண்டு வந்த மாதிரி தெரியல. ஏன்னா இந்த மரக்காணம் செய்யூர் விஷசாராய வழக்கில் தொடர்புடைய மதன்குமார் என்கின்றவன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கள்ளக்குறிச்சி விசசாராய மரணத்திலும் தொடர்பில் இருக்கிறான். அதனால ஏற்கனவே குற்றவாளிகளை பொறுத்த வரைக்கும் தப்பு செஞ்சுட்டு இந்த அரசாங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக நடமாடி கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே சிபிசிஐடி ஆனது சரியா வேலை பார்க்கல. இப்போ அதன் மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாதுப்பா. அதுவும் இல்லாம கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கின்ற விஷயம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் தெரியுமா? இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் இருக்குது, இந்த பக்கம் காவல் நிலையம் இருக்குது, இப்படி நான்கு புறமும் வந்து அரசு அலுவலகங்கள் இருக்குது. இந்த மாதிரி அரசு அலுவலகங்கள், மாவட்ட தலைநகரத்தினுடைய கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாமே இருக்கின்ற போது அதனுடைய நடுப்புற ஒருத்தன் வந்து விஷசாராயத்தை வித்திருக்கிறானா, இது எப்படி அரசாங்கத்துக்கு தெரியாமல் இருக்கும்? இல்லை காவல்துறைக்கு தெரியாமல் இருந்திருக்கும்? அதனால இதுல உயர் அதிகாரியிலிருந்து எல்லாருமே சம்மந்தப்பட்டிருக்காங்க. இதுல சிபிசிஐடி ஆனது இவங்கெல்லாம் போய் விசாரிக்காது. அப்படியே விசாரிச்சாலும் உண்மையை கொண்டு வந்து சேர்க்காது. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக காலதாமதம் பண்றதுக்கு தான். அதோடு இல்லாம கோகுல்தாஸ் அவர்களுடைய ஒரு நபர் கமிஷன் நீங்க போட்டிருந்தா சொல்றீங்க, அதை நாங்க நம்ப தயாரா இல்லை. அந்த கமிஷனை பொறுத்த வரைக்கும் யார் மீதும் வழக்கு பதிய போறதில்ல, யார்கிட்டையும் போய் விசாரணை செய்ய போறது கிடையாது. இந்த விசசாராய மரணத்தினாலும் இந்த விசசாராய குடிச்சதுனாலும் என்ன பிரச்சனையெல்லாம் சந்திச்சுட்டு இருக்காங்க, இன்னும் என்ன மாதிரியான இழப்பீடு வழங்கலாம், என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு கோகுல்தாஸ் கமிஷனானது போய் அங்க இருக்கின்ற மக்களுடைய குறைகளை தான் கேட்க போகுது. அது ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கவங்க தப்பு பண்ணிக்கிறாங்க, அவங்கவுங்க தப்பு பண்ணிக்கிறாங்க, அவங்கள கைது பண்ணுறோம், நாங்கள் அந்த வழக்கில் உள்ள பிடிச்சி போடுறோம், இவங்க மீது இந்த தண்டனை வழங்குறோம் அப்படின்னு கோகுல்ராஜ் கமிஷனானது செய்ய போகிறது கிடையாது. அது இன்னைக்கு ஒரே ஒரு வேலையை தான் பண்ண போகுது அப்படின்றத ஓய்வு பெற்ற நீதியரசர் கோகுல்தாஸ் அவர்கள் சொல்றார். என்ன பண்ண போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, குடிச்சவங்க அத்தனை பேருமே வந்து பட்டியலினத்தை சார்ந்தவங்களாம். ஆனா இந்த கண்ணுக்குட்டி இடத்துல இந்த மெத்தனால கொண்டு வந்து வித்தவன் வேற கம்யூனிட்டியாம். அதனால இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் வன்கொடுமை தடுப்பு சட்டம், சாதிய பிரிவு இருக்கு இல்லையா, அந்த பிரிவுல தூக்கி போட போறோம், இதை தமிழக அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் வந்து பரிந்துரைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்முடைய நீ ஓய்வு பெற்ற நீதியரசர் கோகுல்தாஸ் அவர்கள் வந்து பரிந்துரைக்க போறார். அதனால ஓய்வு பெற்ற நீதியரசர் ஒரு நபர் கமிஷனானது எந்த விதத்திலும் பலன் அளிக்காது. இங்க எவ்வளோ பெரிய மனித உரிமை மீறல் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மனித உரிமை ஆணையமானது என்ன பண்ணுது? ஸோ ஒட்டுமொத்த அரசாங்க அமைப்பும் இந்த அரசாங்கத்தை பார்த்து பயப்படுது, சுதந்திரமாக செயல்படாது. அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த சிபிஐ விசாரணை வந்தால் தான் வெளி மாநிலம், உள் மாநிலம், பெரிய அதிகாரி, சின்ன அதிகாரி, அந்த கட்சி இந்த கட்சி எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விடிவு கிடைக்கும், அலசி ஆராய்வாங்க. அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் நபாருப்பா சிபிஐ தான் ஓணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றையும் செஞ்சாச்சுப்பா அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் அதிமுக காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க இன்னைக்கு திடீர்னு சிபிஐ வேணாம் சிபிஐ வேணாம் அப்படின்றாங்க திமுக காரங்க. ஆனால் ஜெயராஜ் பென்னிக்ஸ் அந்த கொலையில வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சாங்க தெரியுமா திமுக காரங்க. அதுவும் இல்லாமல் சட்டமன்றத்தில் நாம் வந்து அரசியல் பண்ணுறோமா, திமுக அரசியலே பண்ணது கிடையாதான். ஆனால் இதே தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தில் நம்ம முதலமைச்சர் அன்றைக்கு சொன்னார், நாங்கள்லாம் வந்து அரசியல் செய்யாமல் அவியலா செய்வோம், நாங்கள்லாம் எதிர்கட்சிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அன்னைக்கு அந்த மரணத்தை வைத்து திமுக அரசியல் பண்ணிச்சு. ஆனால் இன்னைக்கு நாற்பது தொகுதிகளும் அதிமுக தோல்வி அடைஞ்சு போய்விட்டது. இந்த தோல்வியை மறைப்பதற்காக இந்த மரணங்களை வைத்து கேவலமான அரசியல் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போக பார்க்குறாங்க. இவங்க ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலையில வந்து சிபிஐ விசாரணை கேட்டவங்க தான். இவங்க என்னவோ கடந்த ஆட்சியில் சிபிஐ விசாரணையே கேட்காத மாதிரியும், ஆளுநர் போய் சந்தித்து இந்த அமைச்சர்களை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லாத மாதிரியும் யோகேசிகா மணி மாதிரி பேசுறாங்களே, அதனால எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணுங்க, அவங்க கேட்டா சரி நாங்க கேட்டா தப்பா அப்படின்னு அதிமுக காரங்க சொல்றாங்க. அதுக்கு நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நாங்க ஜெயராஜ் பென்னிக்ஸ் அந்த கொலையில வந்து சிபிஐ விசாரணை கேட்டோம். ஏன் கேட்டோம்? அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமியே சொன்னாரு, இந்த ஜெயராஜா இருந்தாலும் சரி பென்னிக்ஸ் அவர்களாக இருந்தாலும் சரி உடல் நல கோளாறால் உயிரிழந்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் காவல்துறை தாக்கி தான் அவங்கள கொன்னாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லலை. இந்த மாதிரி முதலமைச்சர் அவர்களே உண்மையை மறைப்பதனால நாங்கள் சிபிஐ விசாரணை அன்னைக்கு கேட்டோம், ஆனால் இன்னைக்கு நாங்கள் வெளிப்படைத்தன்மையுடன் இருக்கிறோமே அப்படின்னு சொல்லும் பொழுது அதிமுக சொல்லுது, இன்னைக்கு கூட எவ்வளோ பேர் உயிரிழந்தான், எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஷசாராயம் குடிச்சான், எவ்வளோ பேருக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது, எவ்வளோ பேர் கிரிட்டிக்கலாக இருக்கிறான், மருந்து இருக்கா இல்லையா, நாம் ஒரு மருந்து சுட்டி காட்டினா நீங்கள் ஒரு மருந்து சொல்கிறீங்க. அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இவங்களை காப்பாற்றுவதற்கான அடிப்படை தேவை மருத்துவம். அது கூட இந்த அரசாங்கத்தில் கிடையாது. எல்லாவற்றையுமே ஊடகமும் சரி அரசாங்கம் மூடி மறைக்குது. அதனால் உண்மை வெளிவர வேண்டும் என்றால் சிபிஐ விசாரணை தேவைப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக காரங்க ஒத்த காலில் நிற்கிறாங்க. இந்த ரெண்டு பேருடைய விஷயத்தையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஒருத்தர் வேணும் ஒருத்தர் வேணான்னு சொன்னது யார் பக்கம் நியாயம் இருக்குது? கடைசியாக ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சிருங்க. அண்ணாமலை அவர்கள் கட்சி ரீதியாக அமித்ஷாவுக்கு அழுத்தம் கொடுத்தாருன்னு வச்சுங்களேன், அமித்ஷா அவர்கள் முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுப்பார். உடனடியாக நம்ம முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சிபிஐ விசாரணைக்கு ஒத்துக்குவார். டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக தலைமையானது இந்த விஷயத்தை சும்மா விடாது போல இருக்குது. ஏன்னா கள்ளக்குறிச்சி விஷயம் தொடர்பாக மீடியாவில் டெல்லி பாஜக ஆனது பேசியிருக்குதுங்க. அதனால ஏதோ ஒரு விதத்தில் தமிழக அரசாங்கத்துக்கு அமித்ஷா அவர்கள் அழுத்தம் கொடுக்குறாருன்னு நல்லா தெரியுது. கட்சி ரீதியாக நீ அழுத்தம் கொடுத்தாலும் நீ அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அழுத்தத்தை அங்கே இருக்கின்ற அரசாங்கத்துக்கு குடியா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அதனால தான் தமிழ்நாட்டில் எல்லா கட்சியை விடவும் முந்திக் கொண்டு தமிழகம் முழுவதும் இந்த மரணத்துக்கு எதிராக அண்ணாமலையுடைய தலைமையில மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. தமிழகம் முழுவதும் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏகப்பட்ட பேர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழகமே குலுங்குச்சு அப்படின்னு சொல்லலாம். நல்லா எழுச்சியுடன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரணத்துக்கு நீதி கேட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தை செஞ்சு முடிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் கட்சி ரீதியாக அழுத்தம், இன்னொரு பக்கம் அரசியல் ரீதியாக ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அழுத்தம். கண்டிப்பாக அண்ணாமலை அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா மூலமாக சிபிஐயை அழைச்சிட்டு வந்துருவார் போல இருக்குது. சரி, பார்க்கலாங்க. அதிமுக கோர்ட் வரைக்கும் போயிருக்குது. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையா அதிமுகவா என்னதையா பண்றது, பெரிய தொல்லையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திக்குமுக்காடி கொண்டு இருக்கிறது. கடைசியில் என்னது நடக்க போகுது என்பது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். உங்கள் கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.